விஷயம். என்னென்னலாம் சிறுதானியங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். குதிரைவாலி, குலசாமை, சாமை, திணை, வரகு, பனிவரகு, ராகி, கம்பு, சோளம். சோளத்துலேயே வந்துட்டு சிறு சோளம், வெண் சோளம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள். இதெல்லாம் வந்துட்டு சீரியல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது சிறுதானியங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கோம், சிறுதானியங்களுக்கு மாறிட்டு இருக்கோம், which is a very good thing. நம்ம வந்துட்டு அரிசியாலும் கோதுமையாலும் மைதானாலையும் ஆகப்பட்ட உணவுகளை விட்டுட்டு இப்போ நம்ம எல்லாருமே வந்துட்டு ஆர்கானிக் லைஃப் ஸ்டைலான சிறுதானியங்கள், ஸ்ப்ரவுட்ஸு, மைக்ரோ கிரைன்ஸ் அந்த மாதிரி மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இட்லி, தோசை, பூரி, பொங்கல், சப்பாத்திலாம் நம்ம கிட்டத்தட்ட லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக பயங்கரமாக நம்மளோட லைஃப்பில் இன்வேடான ஒரு விஷயம். ஸோ அதுக்கு நம்ம நல்லாவே பழக்கப்பட்டுட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பேக் வந்துட்டு இந்த சிறுதானியங்களும் கேழ்வரகு கஞ்சியும் ராகி கூழும் கம்மங்கூழும் கருப்பு உளுந்தும் இதெல்லாம் தான் நமக்கு வந்துட்டு ஒரு மேஜரான ஃபுட்டாக இருந்துச்சு. அப்போ நோய்களும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதே மாதிரி இதில் என்னென்னலாம் சத்து இருக்குது சிறுதானியங்கள்னு பார்ப்போம். இதெல்லாம் ஃபைபரில் பயங்கர டாப்பாக வரும். சிறுதானியங்கள் வந்துட்டு ஃபைபர் ரிச். ஃபைபர் நம்மளோட உடம்புக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா சஸ்டைனபிலிட்டி ஆஃப் எனர்ஜின்னு கொடுக்கும். ஒரு நமக்கு வந்துட்டு ஒரு வேலை பார்க்குறோம், என்ன நீ இவ்வளோ ஸ்டாமினா, இவ்வளோ உன்னோட எனர்ஜி சஸ்டைனாக காலையில் வந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எனர்ஜியோட சஸ்டைனபிலிட்டி வந்துட்டு இந்த சிறுதானியங்கள் வந்துட்டு நிறையாவே கொடுக்கும். ஃபைபர் ரிச் ஃபுட்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது மூணாவது விஷயமா நமக்கு வந்துட்டு ப்ரோட்டீன் இருக்குது, அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, பீட்டா கேட்டனாய்ட்ஸ் இருக்குது, எசென்சியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. இந்த எல்லா விஷயங்களும் நம்ம உடம்புல எது எதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமானது? போன்ஸுக்கும் மசில்ஸுக்கும் வெயிட் லாஸுக்கும் நம்மளோட நரம்புகளுக்கும் ஸ்கின்னுக்கும், டயபெட்டிஸ் பேஷண்ட், கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்கிறவங்க, பிபி ஜாஸ்தியாக இருக்கிறவங்க, லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸாக இருக்கிறவங்க, தைராய்டோ டயபெட்டிஸோ இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக சிறுதானியங்கள் எடுக்கலாம். என்ன மாதிரி அந்த டெக்ஸ்டரில் இருக்குது, ஒரு ஒரு good for gastritis, diabetes, ulcer, bone இஷ்யூஸ்க்குலாம் ரொம்ப நல்லது. திணை வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம நிறைய விஷயங்கள் வந்துட்டு மைதாலெல்லாம் ஸ்வீட் செஞ்சுட்ருக்கோம். இனிமேல் தினையில ஸ்வீட் செய்கிற மாதிரி பார்த்துக்கலாம். ஒரு ஒரு நாள் சின்ன சின்னதாக ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி கேழ்வரகு வந்துட்டு ரொம்ப கூலண்டான ஒரு ஆக்டிவிட்டிங்கிறதுனால எந்த ஒரு உடல் சூடு சம்மந்தமான பிரச்சனைக்கும் நீங்கள் எடுக்கலாம். வெள்ளப்படுதலாக இருக்கட்டும், உடல் சூடு ஜாஸ்தியாக இருக்கிறனாலையும், பெண்களுக்கு வந்துட்டு அதிக ரத்தப்போக்கு இருக்கிறனாலையும், யூட்ரஸ் இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுனாலும் நீங்கள் கேழ்வரகு தாராளமாக எடுக்கலாம். அதே மாதிரி தான் கம்பும் பயங்கரமான குளிர்ச்சி உடம்புக்கு. ஸோ இனிமேல் வந்துட்டு உங்களோட டெய்லி லைஃப்பில் சிறுதானியங்கள் ஒரு மேஜர் பார்ட்டாக இருக்கணும். அதே மாதிரி நல்ல உணவு சாப்பிட்றதுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் சிறுதானியம் சாப்பிடுவேன் அப்படி தயவு செஞ்சு டேட்டே வைக்காதீங்க. நல்ல உணவுகள் வந்துட்டு டெய்லி ரொட்டீனில் இருக்கணும். கெட்ட உணவுகள் தான் வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள்னு இருக்கணும். ஆனால் இது அப்படியே வைஸ் வர்சாவாக போயிட்டுருக்கு. இனிமேல் நம்ம எல்லாருமே மாறி சிறுதானியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட டயட்டில் இன்க்ளூட் பண்ணலாம். எடுத்தோடனே சாப்பிடும்போது யாருக்குமே பிடிக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ளூட் பண்ணும்போது சிறுதானியம் மாதிரி ஒரு அழகான சுவையான உணவு இருக்கவே இருக்காது.